வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெற்றிமாறன் எடுத்த விடுதலை பாகம் 2 படம் இருக்குல்ல, அது பயங்கரமான மொக்கையா இருக்கு. வெற்றிமாறனுடைய பட வரிசைகள்லேயே ரொம்ப ரொம்ப சுமாரான படம் இந்த விடுதலை பாகம் 2 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சுக்கிருக்காங்க. இப்போ படம் எதுக்காக இப்படி அடி வாங்குனுச்சு? படம் ஃபுல்லாக கம்யூனிச கொள்கைகளை பேசியிருக்காங்க. படம் 2.75 மணி நேரம்னா மொதல் 3/4 மணி நேரம் வந்து ஓரளவு போகுது. அடுத்த 2 மணி நேரம் ஃபுல்லாக பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. கம்யூனிச கொள்கைகளை திணிக்க பார்க்குறாங்க ஆடியன்ஸுக்கு. ஆடியன்ஸ் அதை ஏற்றுக்க தயாராக இல்லை. அதனால ஏன்னா கம்யூனிசம் அப்படிங்கிறது ஃபெயிலியர் மாடல். ஸோ அதை மக்கள் மத்தியில் திணிக்க பார்க்கும்போது அது எடுபடலை அப்படின்னு நிறைய பேருடைய கருத்துக்களை நம்ம பார்க்குறோம். இப்போ பாஜக என்ன தெரியுமா கேள்வி எழுப்புறாங்க? சரி, படம் ஃபுல்லாக கம்யூனிசத்தை திணிச்சிருக்கீங்களே, கம்யூனிசத்துடைய முக்கியமான கொள்கை என்ன? சம ஊதியம் அப்படிங்கிறது. ஆண்கள் பெண்களுக்கு சம ஊதியம் இருக்கணும் அப்படிங்கிறது, எல்லாத்துக்கும் சமமான ஊதியம் வழங்கப்படணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கியமான கொள்கை. இந்த படத்தில் முக்கியமான நபர்கள் இருக்காங்களே, உதாரணத்துக்கு படத்துடைய டைரக்டர் வெற்றிமாறன் 16 கோடி ரூபா அவருக்கு சம்பளம். படத்துடைய நடிகர் விஜய் சேதுபதிக்கு 15 கோடி ரூபா சம்பளம். சூரிக்கு 8 கோடி ரூபா சம்பளம் போயிருக்கு. மஞ்சு வாரியருக்கு 1 கோடி ரூபா சம்பளம் போயிருக்கு. கம்யூனிசம் அப்படின்னாலே சம ஊதியம்னு சொல்றீங்களே, ஆனால் கம்யூனிசத்தை படத்தில் திணிக்க வச்சுட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொருத்தங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சம்பளம் வாங்கியிருக்கீங்க. ஆண்களுக்கு பெண்களுக்கு சம ஊதியம் அப்படிங்கிறதானே உங்களுடைய கொள்கை, ஏன் அதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 2, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் பயங்கர ஃபைட்டு. கையில் கிடையாது, வாயில, சமூக வலைதளத்தில் ஃபைட்டு. என்ன ஃபைட்டு? 2025 குடியரசு தின அணிவகுப்பில் தமிழகத்துடைய அலங்கார ஊர்தி வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சில மீடியாக்கள்லாம் வதந்தியை வந்து பரப்பி விட்டாங்க. அதுக்கு தமிழக தகவல் சரிபார்ப்பகம் இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழக அரசாங்கம் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன விளக்கம்? குடியரசு தின அணிவகுப்பில் 15 மாநிலங்களுடைய அலங்கார ஊர்திக்கு தான் அனுமதி வழங்கப்படும். சுழற்சி முறையில் மாநிலங்களுக்கு அனுமதி வந்து கிடைக்கும். இந்த வருஷம் குடியரசு தின விழாவில் தமிழகத்துடைய அலங்கார ஊர்திக்கு அனுமதி கிடைச்சிச்சு. 2025 பங்கேற்க முடியாது. 2026, ஏன்னா சுழற்சி முறை அப்படிங்கிறதுனால 2026 தமிழகத்துடைய அலங்கார ஊர்தி இடம்பெறும். அதனால நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வதந்தி. சுழற்சி முறை அப்படிங்கிறதுனால ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, அது கரெக்டு, இதை தான் நாங்கள் 2022 அப்பையும் நாங்கள் சொன்னோம். அப்போ திமுக என்ன தெரியுமா பாலிடிக்ஸ் பண்ணீங்க? 2022 குடியரசு தின அணிவகுப்புல தமிழகத்துடைய அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸை திமுக வந்து பண்ணீங்க. இன்னொரு பாலிடிக்ஸ் என்ன பண்ணீங்க? அந்த அலங்கார ஊர்தியை சென்னையில் நடக்கக்கூடிய குடியரசு தின விழா இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து பார்வைக்கு வைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துடைய முக்கிய நகரங்களுக்கு அந்த அலங்கார ஊர்தி போகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணீங்க. இப்போ சுழற்சி முறையில தான் மாநிலங்களுக்கு அனுமதி கிடைக்கும் அப்படின்னு இப்போ சொல்றீங்க. ஆனால் 2 வருஷத்துக்கு முன்பாக 2022 அப்ப அதை வச்சே பாலிடிக்ஸ் தானே பண்ணீங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து நடக்குது. இது 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், நாளைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை. ஒவ்வொரு கட்சிகளும் கிறிஸ்துமஸ் விழாவில் வந்து பங்கேற்றுக்கு இருக்காங்க. கட்சி சார்பாக கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டம் நடக்கும்ல, அதில் பங்கேற்றுக்கு இருக்காங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர்ல திமுகவுடைய சிறுபான்மை அணி ஏற்பாடு பண்ண கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இனி நீங்க கிறிஸ்துவனாக நினைச்சா கிறிஸ்துவன், இஸ்லாமியராக நினைச்சா இஸ்லாமியர், ஹிந்துவாக நினைச்சா ஹிந்து, நான் எல்லாத்துக்கும் பொதுவானவன் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ என்ன டிபேட் தெரியுமா நடக்குது? முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இந்த கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்களே, அந்த புகைப்படத்தை திமுகவினர் ஷேர் பண்ணி இதை பார்த்தா பாஜகவினருக்கு வந்து ஸ்டொமக் பேர்ன் ஆகும், சங்கிகளுக்கு இதை பார்த்தா எரியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவு போடுறாங்க. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க தெரியுமா? எங்களுக்கு எதுக்காக எரிய போகுது, நாங்களே கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்தில் எங்களுடைய தலைவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மத்திய அமைச்சர் ஜார்ஜ் குரியன் அவர்களுடைய வீட்டில் ஏற்பாடு செய்த கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. பாஜகவும் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்தில் வந்து அவங்க பங்கேற்கிறாங்க. பாஜகலையும் அனைத்து மதங்களை சேர்ந்தவர்களும் உறுப்பினர்களாக இருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ல சிறுபான்மை மக்களுக்குன்னு தனியாக பிரிவு இருக்கு, இஸ்லாமியர்களுக்குன்னு தனியாக பிரிவு ஆர்எஸ்எஸ்ல இருக்கு. அதனால நாங்க தான் எல்லா மதத்துக்கும் பொதுவானவர்கள். ஆனா திமுக இதே மாதிரி கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டார்ல, அதே மாதிரி தீபாவளி கொண்டாட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்குவாரா? இல்ல விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்குவாரா? கலந்துக்க மாட்டார்ல. அப்ப எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற அந்த லேபிள் யாருக்கு தெரியுமா கரெக்டாக போகும்? எங்களுக்கு தான், பாஜகவுக்கு தான் கரெக்டாக போகும், திமுகவுக்கு அது கரெக்டாக போகாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட இப்போ இந்த டாபிக் பேச பொருளா மாதிரி இருக்கு. இது டாபிக் 3. கடைசி டாபிக் மத்திய அரசாங்கம் வெளியிட்ட ரிப்போர்ட் அப்படிங்கிறது டாபிக் 4. rahul gandhi அவர்கள் தொடர்ந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாஜகவுடைய ஆட்சியில ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபு மற்றும் ஓபிசி இவங்களுக்கு போக வேண்டிய பதவிகள் வந்து அவங்களுக்கு சரியா போய் சேர்றது கிடையாது, ரிசர்வேஷன் சரியா அவங்களுக்கு போய் சேர மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. 2018லிருந்து 2022 இந்த காலகட்டத்தில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் நியமனங்கள் இருக்குல்ல, சமூக ரீதியாக எவ்வளவு ஐஏஎஸ் எவ்வளவு ஐபிஎஸ் நியமனங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஓபிசி பிரிவில் 29.4% நியமனங்கள் ஓபிசி பிரிவு. ஷெட்யூல்டு கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 16.33% நியமனங்கள் ஷெட்யூல்டு கேஸ்ட் பிரிவை சேர்ந்தவர்கள், 7.83% நியமனங்கள் ஷெட்யூல்டு ட்ரைபு பிரிவை சேர்ந்தவர்கள். ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 46.15%. இந்த ஜென்ரல் கேட்டகரிக்குள்ள அனைத்து சமூகங்களும் அடங்கிய பிரிவு தான் ஜென்ரல் கேட்டகரி. அப்போ ரிசர்வேஷனுக்கான அந்த லிமிட் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட கூடுதலாக தான் ஒவ்வொரு ஓபிசி, ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப்ல நியமனங்கள் நடந்திருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கம் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.